வணக்கம். இன்றைக்கு நாம தமிழக அரசியல்ல ஒரு முக்கியமான பெயர் அறிஞர் அண்ணா சி என் அண்ணாதுரை பற்றி கொஞ்சம் விரிவாக பேச போறோம்.
ஆமா, நிச்சயமா.
இதுக்காக நாங்க பிபிசி தமிழ், டிஎன்பிஎஸ்சி அகாடமி கட்டுரைகள், அப்புறம் அண்ணா நூற்றாண்டு நூலக தகவல்கள், சில வாழ்க்கை வரலாற்று நூல்கள்னு நிறைய ஆதாரங்களை பார்த்து தொகுத்திருக்கோம்.
ஆமா, பல கோணங்கள்ல இருந்து தகவல்கள் எடுத்திருக்கோம்.
இந்த உரையாடலோட நோக்கம் என்னன்னா, பாருங்க, காஞ்சிபுரத்துல ஒரு சாதாரண நெசவாளர் குடும்பத்துல பிறந்த ஒருத்தர் தமிழ்நாட்டோட முதலமைச்சரா உயர்ந்திருக்காரு. அவரோட பயணம், அவரோட எழுத்து, பேச்சு, அரசியல் கொள்கைகள் இதெல்லாம் எப்படி தமிழ்நாட்டை மாத்துச்சு, அவர் விட்டுட்டு போன தாக்கம் என்னன்னு புரிஞ்சுக்கிறது தான்.
கரெக்ட். வெறும் அரசியல் மட்டும் இல்லாம சமூக பண்பாட்டு தாக்கங்களையும் பார்க்கணும்.
சும்மா யோசிச்சு பாருங்களேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல அவர் இறந்தப்போ சென்னையில கூடன கூட்டம் சுமார் ஒன்றரை கோடி பேராம். கின்னஸ் சாதனை புத்தகம் வரைக்கும் போயிருக்கு.
நினைச்சு பார்க்கவே முடியல.
அப்படி என்னதான் செய்தார் அண்ணா? வாங்க, இத கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். சரி, முதல்ல அண்ணாவோட ஆரம்ப கால வாழ்க்கை வந்து எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாமா?
ம்.
அவர் பிறந்தது செப்டம்பர் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது காஞ்சிபுரத்துல. அப்பா நடராஜ முதலியார் ஒரு கைத்தறி நெசவாளர், அம்மா பங்காரு அம்மாள். ரொம்ப எளிமையான நடுத்தர குடும்பம்.
ஆமா, அவரை வளர்த்தது அவரோட சித்தி ராஜாமணி அம்மாள்.
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அவங்க குடும்பம் ஆரம்பத்துல ரொம்ப பக்தியுள்ள குடும்பம். அண்ணாவே சின்ன வயசுல பிள்ளையார் பக்தரா இருந்திருக்காருன்னு சொல்றாங்க.
ஆமா, ஆனா பின்னாடி அவர் எடுத்த அந்த நாத்திக நிலைப்பாடு அது ஒரு பெரிய மாறுதல் இல்லையா?
ஆமாம். அவருடைய கல்வி பயணம் எப்படி? பச்சையப்பன் பள்ளியில ஆரம்பிச்சு,
ஆமா, அப்புறம் சென்னை பச்சையப்பன் கல்லூரியில பொருளாதாரம் அரசியல்னு பிஏ ஆனர்ஸ் வரைக்கும் படிச்சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல. அப்போ காலேஜ் முதல்வர் சின்னத்தம்பி பிள்ளை தான் அவரோட படிப்புக்கு ரொம்ப உதவியா இருந்திருக்கார்.
ஓ அப்படியா?
ஆமா, இடையில குடும்ப கஷ்டத்துக்காக கொஞ்ச காலம் படிப்பை நிறுத்திட்டு நகராட்சி ஆபீஸ்ல உதவியாளர் வேலை கூட பார்த்திருக்காரு. அப்புறம் படிச்சு முடிச்சதும் கோவிந்தப்ப நாயக்கன் பள்ளியில கொஞ்ச காலம் தமிழாசிரியராகவும் இருந்திருக்காரு.
அப்போ அந்த கல்லூரி வாழ்க்கை அவருக்கு ஒரு டேர்னிங் பாயிண்டா?
நிச்சயமா. அங்க இருந்த ப்ரொஃபசர்ஸ், குறிப்பா நீதிக் கட்சியைச் சேர்ந்த ஆங்கில பேராசிரியர் வரதராஜன், அப்புறம் தமிழ் பேராசிரியர்கள் வேங்கடசாமி, மோசூர் கந்தசாமி முதலியார், மணி திருநாவுக்கரசு முதலியார், இவங்க எல்லாரும் அண்ணாவோட தமிழ் அறிவுக்கும் அரசியல் பார்வைக்கும் ஒரு மாதிரி அடித்தளம் போட்டாங்க.
அதனாலதான் அவர் நீதி கட்சியில சேர்ந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல.
ஆமா, அப்போ நீதி கட்சி கொஞ்சம் செல்வாக்கு இழந்திருந்தாலும் பிராமணர் அல்லாதவங்களுக்கான ஒரே பெரிய அரசியல் மேடை அதுதான்.
ம், சரி.
அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல திருப்பூர்ல நடந்த செங்குந்த இளைஞர் மாநாட்டுல தான் அவர் முதல் தடவையா பெரியார் ஈவே ராமசாமியை சந்திக்கிறாரு. அது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்பு.
ஆமா, அண்ணாவே சொல்லிருக்காரு, அன்று முதல் அவர் என் தலைவரானார், நான் அவருக்கு ஸ்வீகார புத்திரனாகிவிட்டேன் அப்படின்னு.
கரெக்ட். அந்த அளவுக்கு பெரியார் அவரை ஈர்த்திருக்கார். உடனடியாவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல ஈரோடு போய் பெரியாரோட குடியரசு, விடுதலை பத்திரிகைகள்ல துணை ஆசிரியரா சேர்ந்துட்டார்.
அப்போ அவருக்கு என்ன வயசு இருக்கும்?
வெறும் இருபத்தெட்டு வயசு தான். ஆனா அந்த வயசுலயே துறையூர்ல நடந்த சுயமரியாதை மாநாட்டுக்கு தலைமை தாங்குற அளவுக்கு பெரியார் அவர் மேல நம்பிக்கை வச்சிருந்தாரு.
இதுக்கு நடுவுல தான் அந்த முதல் இந்தி எதிர்ப்பு போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல வந்ததா?
ஆனா ராஜாஜி அரசு பள்ளிகள்ல இந்திய கட்டாயமாக்கினப்போ பெரியார் அறிவிச்ச போராட்டத்துல அண்ணாவும் ரொம்ப தீவிரமா பங்கெடுத்து பெரியாரோட சேர்ந்து கைதானார். நாலு மாசம் சிறை.
இந்த போராட்டங்கள் தான் திராவிட நாடு கோரிக்கை வலுப்பெறவும் ஒரு காரணமா?
ஒரு வகையில ஆமா. இந்த போராட்டத்துக்கு பிறகுதான் பெரியார் தமிழ்நாடு தமிழருக்கே முழங்க ஆரம்பிச்சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல கிரிப்ஸ் தூதுக்குழு வந்தப்போ பெரியாரோட சேர்ந்து அண்ணாவும் போய் திராவிட நாடு கோரிக்கையை முன் வச்சாங்க.
ஆனா அது ஏத்துக்கப்படலையே.
இல்ல, நிராகரிக்கப்பட்டது. ஆனாலும் அண்ணா விடல. அந்த கோரிக்கையை முன்னெடுத்து திராவிட நாடுங்கிற பேருல ஒரு பத்திரிகையை ஆரம்பிச்சார். இது அவரோட கம்யூனிகேஷன் ஸ்கில்லையும் விடாப்பிடித்தனத்தையும் காட்டுது.
ஓ, அப்படியா. சரி, அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு சேலம் மாநாடு, நீதி கட்சி திராவிடர் கழகமா மாறினது. அதுல அண்ணாவோட பங்கு?
அது ரொம்ப முக்கியம். நீதி கட்சியையும் சுயமரியாதை இயக்கத்தையும் ஒன்னா இணைச்சு திராவிடர் கழகம் அப்படின்னு பேர் மாற்றி அதை ஒரு சமூக இயக்கமா மாத்துற தீர்மானத்தை முன்மொழிஞ்சு நிறைவேற்றியதே அண்ணாதான். இது ஒரு பெரிய ஆர்கனைசேஷனல் சேஞ்ச்.
அந்த டைம்ல சில இலக்கிய கருத்தியல் ரீதியான மோதல்களும் நடந்ததே. தீ பரவட்டும் விவாதம் பத்தி சொல்லுங்களேன்.
ஆமா, கம்பராமாயணம், பெரிய புராணம் மாதிரி நூல்கள் ஆரிய வட இந்திய ஆதிக்கத்தையும் பகுத்தறிவுக்கு எதிரான கருத்துக்களையும் பரப்புதுன்னு பெரியாரும் அண்ணாவும் ரொம்ப கடுமையா விமர்சிச்சாங்க. அது சம்பந்தமா ராபி சேதுப்பிள்ளை, நாவலர் சோமசுந்தர பாரதியார் மாதிரி தமிழ் அறிஞர்களோட அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல விவாதம் நடத்தினார்.
அந்த விவாதம் தான் தீ பரவட்டும்னு புக்கா வந்ததா?
ஆமா, அது ரொம்ப பிரபலமாச்சு. அது போக ஆரிய மாயை, கம்பரசம்னு சில நூல்களையும் எழுதினார்.
ஆனா இதே சமயத்துல தான் மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மணம் உண்டுன்னு சொன்னாரு. அது எப்படி? கொஞ்சம் முரணா இல்லையா?
அதுதான் அண்ணாவோட ஸ்பெஷாலிட்டி. ஒரு பக்கம் கடுமையான விமர்சனம் வச்சாலும் இன்னொரு பக்கம் நல்ல விஷயங்கள் எங்க இருந்தாலும் ஏத்துக்கணுங்கிற ஒரு பரந்த மனப்பான்மை. அதாவது ஒரு கருத்தியலை எதிர்த்தாலும் அதுல இருக்கிற நல்ல அம்சங்களை, உதாரணமா இலக்கிய நேயத்தை ரசிக்கலாம், ஏத்துக்கலாங்கிற ஒரு பார்வை.
ஹம் பேலன்ஸ்டா இருந்திருக்காரு.
ஆமா, இது அவரோட பிற்கால அரசியல்லையும் நல்லா வெளிப்பட்டுச்சு.
ஆனா இவ்ளோ நெருக்கமா இருந்த பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் இடையில எப்படி பிளவு வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தொன்பதுல திமுக உருவானதுக்கு என்ன காரணம்?
அதுக்கு வந்து பல காரணங்கள் சொல்றாங்க. ஒன்னு வந்து திராவிடர் கழகத்தினர் கட்டாயமா கருப்பு சட்டை போடணுங்கிறதுல அண்ணாவுக்கு உடன்பாடு இல்ல.
ஓ, சரி.
அப்புறம் இந்திய சுதந்திர தினத்தை பெரியார் துக்க தினம்னு சொன்னப்போ அண்ணா அதை ஒரு ஜனநாயக வாய்ப்பா பார்த்தார். இது ஒரு கருத்து வேறுபாடு.
முக்கியமான காரணம் அந்த கல்யாணமா?
ஆமா, அதுதான் முக்கிய தூண்டுதலா சொல்றாங்க.
எழுபது வயசான பெரியார் தன்னை விட நாற்பது வயசு குறைவான மணியம்மைய கல்யாணம் செஞ்சது கழகத்துக்குள்ள பெரிய சலசலப்பு உண்டாக்கிடுச்சு. இது வந்து ஒரு வாரிசு அரசியலுக்கான முயற்சி, கட்சிக்கு கெட்ட பெயர்னு அண்ணா தரப்புல எதிர்ப்பு வலுவா இருந்தது.
இந்த கருத்து வேறுபாடுகளோட முடிவுதான் திமுக தொடக்கம்.
ஆமா, இதோட விளைவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழுல சென்னை ராபின்சன் பூங்காவுல Anna, Nedunchezhiyan, Mathiyezhalan, N V Natarajan, K K Neelamegam இவங்கெல்லாம் சேர்ந்து திராவிடர் கழகத்திலிருந்து பிரிஞ்சு திராவிட முன்னேற்றக் கழகம், அதாவது திமுகவை ஆரம்பிச்சாங்க.
அண்ணா பொதுச் செயலாளர் ஆனாரு.
ஆமா, ஆனா ஆரம்பத்துல திராவிட கழகம் மாதிரியே இவங்களும் நேரடி தேர்தல் அரசியல்ல ஈடுபடல.
ஆனா அந்த நிலைப்பாடு ரொம்ப நாள் நீடிக்கலையே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தேர்தல்ல போட்டிட்டாங்களே.
ஆமா, சமூக மாற்றத்துக்கு அரசியல் அதிகாரம் தேவைன்னு உணர்ந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தேர்தல்ல முதல் முறையா போட்டியிட்டு பதினைந்து சட்டமன்ற இடங்கள்ல ஜெயிச்சாங்க. அண்ணா காஞ்சிபுரத்துல ஜெயிச்சு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரானார். இது தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு புது அத்தியாயம்.
அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தேர்தல்ல இன்னும் பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணாங்க, ஐம்பது இடங்கள். ஆனா அண்ணா தோத்துட்டாரு இல்லையா?
ஆமா, அவர் தோத்துட்டார். ஆனாலும் அவரை ராஜ்யசபாவுக்கு அனுப்புனாங்க. அங்க அவர் பேசின முதல் பேச்சே பயங்கர ஃபேமஸ் ஆச்சு.
நேருவே பாராட்டினாராமே.
ஆமா, சிறந்த பாராளுமன்றவாதி அப்படின்னு நேரு அண்ணாவை பாராட்டினாரு. அது அவரோட ஆங்கில புலமைக்கும் வாத திறமைக்கும் கிடைச்ச ஒரு பெரிய அங்கீகாரம்.
இந்த சமயத்துல திமுகவோட மத நம்பிக்கை பத்தின நிலைப்பாடும் கொஞ்சம் மாறுச்சா? பெரியாரோட அந்த தீவிர நாத்திகத்திலிருந்து?
நிச்சயமா. அண்ணா ரொம்ப பிராக்டிக்கலான தலைவர். பெரிய அளவுல மக்களை கவரணும்னா தீவிர நாத்திகம் மட்டும் உதவாதுன்னு புரிஞ்சுக்கிட்டார். அதனால ஒன்றே குலம் ஒருவனே தேவன்கிற திருமூலரோட வாக்க தங்களோட கொள்கையா எடுத்துக்கிட்டாங்க.
ஆ, அந்த நான் பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன், அதுக்கு தேங்காயும் உடைக்க மாட்டேன் டயலாக்.
அதேதான். அது வந்து திமுகவை ஒரு பரந்தப்பட்ட கொஞ்சம் மதச்சார்பற்ற கட்சியா காட்ட உதவுச்சு. இது திராவிட இயக்கத்தோட பரிணாம வளர்ச்சியில ஒரு முக்கியமான ஸ்டெப்பு.
சரி, அரசியல் ஒரு பக்கம் இருக்கட்டும். தமிழ் மொழிக்கும் பண்பாட்டுக்கும் அண்ணாவோட பங்களிப்பு, முக்கியமா அவரோட பேச்சு எப்படி இருந்தது?
ஓ, அது அது ஒரு தனி கலை. அடுக்குமொழி, எதுகை, மோனை, ஓமைகள்லாம் தனிப்பட்ட பாடு. மக்கள் அப்படியே கட்டி போடுற மாதிரி பேசுவாரு.
ஆமாம், கொட்டும் அருவி போல்னு சொல்வாங்களே.
Correct. Yale University professor Bernardo Bate சொல்ற மாதிரி பழைய இலக்கிய தமிழ் நடையை எடுத்து அதை மாடர்ன் டெமோக்ராட்டிக் பாலிடிக்ஸ் பேசுறதுக்கு ஏத்த ஒரு புது அழகியலோட பயன்படுத்தினார். தமிழ் மேடை பேச்சுக்கே ஒரு புது ஸ்டைலை கொடுத்தாருன்னு தைரியமா சொல்லலாம்.
பேச்சாளர் மட்டுமில்ல, அவர் ஒரு நல்ல எழுத்தாளரும் கூட தானே? நாடகங்கள், கதைகள், கட்டுரைகள்னு நிறைய.
ஆமாம், வேலைக்காரி, ஓர் இரவு, ரங்கூன் ராதா மாதிரி பல படைப்புகள் மூலமா சமூக சீர்திருத்த கருத்துக்களை, பகுத்தறிவு சிந்தனைகளை மக்கள்கிட்ட ரொம்ப எளிமையா கொண்டு சேர்த்தார்.
முக்கியமா தமிழ் சினிமாவை அரசியல் பிரச்சாரத்துக்கு ரொம்ப புத்திசாலித்தனமா பயன்படுத்தின முதல் தலைவர் அவர்தான்.
வேலைக்காரி படம் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. அது பெரிய இம்பாக்ட் கொடுத்துச்சுன்னு சொல்றாங்க.
நிச்சயமா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதுல வந்த அந்த படம் ஒரு மைல்கல். அது வரைக்கும் புராண கதைகள், ராஜாராணி கதைகளையே பார்த்துக்கிட்டு இருந்த தமிழ் சினிமாவுல முதல் முறையா சாதாரண மக்களோட பிரச்சனைய பகுத்தறிவு கருத்துக்களா பேசிய படம் அது. அந்த தலைப்பே அப்போ ஒரு புரட்சிகரமான விஷயமா பார்க்கப்பட்டது.
சினிமாங்கிற பவர்ஃபுல் மீடியத்தை சரியா யூஸ் பண்ணிருக்காரு.
ஆமா, தன் கொள்கைகளை பரப்பாத ஒரு கருவியா பயன்படுத்தின விதம் அது ஒரு முக்கியமான அரசியல் உத்தி.
மொழிக்கு அவர் செஞ்ச பங்களிப்புல அந்த புதுத்தமிழ் சொற்களை உருவாக்கினது அது பத்தி?
அதுவும் ரொம்ப முக்கியம். தனித்தமிழ் இயக்க புலவர்கள் மாதிரி ரொம்ப கடினமா இல்லாம அன்றாட நிர்வாகத்துக்கு தேவையான எளிமையான புதிய தமிழ் சொற்களை உருவாக்கினார். இன்னைக்கு நாம ரொம்ப சகஜமா யூஸ் பண்ற உறுப்பினர், ஊராட்சி ஒன்றியம், செயற்குழு, அமைச்சர், சட்டப்பேரவை இந்த மாதிரி பல சொற்கள் அவரோட கொடைதான்.
ஓ, இதெல்லாம் அவர் கொண்டு வந்ததா?
ஆம், சமச அமைச்சர்களுக்கு எதிரா நல்ல தமிழ் சொற்களை நிர்வாகத்துல கொண்டு வந்தார். சத்தியமேவ ஜெயதேக்கு பதிலா வாய்மையை வெல்லும்னு மாத்தினது, அப்புறம் சென்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு தமிழக அரசு தலைமைச் செயலகம்னு பேர் வச்சது, இதெல்லாம் இவர்தான்.
வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சியது போல மாதிரி சொல்லாட்சிகள் கூட.
ஆமா, அந்த மாதிரி நிறைய இருக்கு. இன்னைக்கு பழமொழி மாதிரி ஆயிடுச்சு.
சரி, இப்போ அண்ணாவோட அரசியல் பயணத்துல ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வருவோம். திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல. அது ஏன் நடந்தது?
அதுக்கு முக்கியமான காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல இந்திய அரசு கொண்டு வந்த பதினாறாவது சட்ட திருத்தம். பிரிவினை கோரும் கட்சிகள் தேர்தல்ல போட்டியிட தடை விதிச்சாங்க. இது திமுகவுக்கு பெரிய நெருக்கடியை கொடுத்துச்சு.
அப்போ கோரிக்கையை கைவிடுறதா இல்ல தேர்தலை புறக்கணிக்கிறதான ஒரு குழப்பம் வந்திருக்கும்.
கரெக்ட். அப்போ நடந்த திமுக பொதுக்குழுவுல அண்ணா ரொம்ப ஆழமான நீண்ட ஒரு உரையை நிகழ்த்தினார். அதுதான் எண்ணி துணிக கர்மம்னு நூலா கூட வந்தது. திராவிட நாடு கோரிக்கைக்கான காரணம் இன்னும் இருக்கு, ஆனா இப்போதைய சூழல்ல நம்மால தேர்தல நின்னுதான் மாநில உரிமைகளுக்காக போராட முடியும்னு வாதித்தார்.
அப்பதான் அந்த மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி முழக்கம் வந்ததா?
ஆமாம், அந்த முழக்கத்துக்கு திமுகவை நகர்த்தினார். இது ஒரு பெரிய அரசியல் ராஜதந்திரம், சூழ்நிலைக்கேத்த மாதிரி முடிவெடுக்கிறது.
இந்த மாற்றத்துக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல மறுபடியும் இந்திய எதிர்ப்பு போராட்டம் ரொம்ப தீவிரமாச்சு இல்லையா?
ம்.
அது திமுகவோட வளர்ச்சிக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுச்சு?
ரொம்பவே ஹெல்ப் பண்ணுச்சு. திமுக இந்த போராட்டத்துல முன்னணியில இருந்தது. ஜனவரி இருபத்தி ஆறு துக்க தினமா அனுசரிச்சாங்க. வன்முறை அதிகமானப்போ அண்ணா போராட்டத்தை நிறுத்த சொன்னாலும் அந்த போராட்டம் மக்கள்கிட்ட ஒரு பெரிய எழுச்சியை உண்டாக்கிடுச்சு.
அது மட்டும் இல்லையே.
இல்ல, அதோட சேர்த்து அப்போ இருந்த விலைவாசி உயர்வு மாதிரி காங்கிரஸ் ஆட்சி மேல இருந்த அதிருப்தியும் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தல்ல திமுகவோட அந்த பிரம்மாண்ட வெற்றிக்கு வழிவகுத்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தல் வெற்றி தமிழ்நாட்டு வரலாற்றையே மாத்துன ஒரு எலெக்ஷன் அது.
முதல் தடவையா ஒரு காங்கிரஸ் இல்லாத ஆட்சி.
ஆமா, ராஜாஜியோட சுதந்திரா கட்சி கம்யூனிஸ்டுகளோட கூட்டணி வச்சு திமுக போட்டியிட்டு அறுதி பெரும்பான்மையோட ஜெயிச்சாங்க. மார்ச் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணா முதல்வரானார்.
அப்போ அந்த பதவி பிரமாணம் கூட வித்தியாசமா இருந்துச்சே, உளமாறன்னு சொன்னாங்கல்ல?
ஆமா, கடவுளின் பெயரால் என்பதற்கு பதிலா உளமாற உறுதியேற்கிறேன்னு சொன்னாங்க. ஜெயிச்சதும் பழைய மனக்கசப்பையெல்லாம் மறந்து பெரியார போய் பார்த்து வெற்றி அவர் அர்ப்பணிச்சார். இது அண்ணாவோட பெருந்தன்மையை காட்டுது.
முதலமைச்சரா அவருடைய காலம் ரொம்ப குறைவுதான், ரெண்டே வருஷம் கிட்டத்தட்ட. ஆனா அதுக்குள்ள சில முக்கியமான விஷயங்களை செஞ்சிருக்காரு.
ஆமா, ரொம்ப ஷார்ட் பீரியட் தான். அதுக்குள்ள மெட்ராஸ் மாகாணத்துக்கு தமிழ்நாடுன்னு பெயர் மாத்துனது, அது ஜனவரி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல அமலுக்கு வந்தது. அது ஒரு வரலாற்று சாதனை.
வேற என்ன முக்கியமானது?
புரோகிதர் இல்லாம நடக்கிற சுயமரியாதை திருமணங்களுக்கு சட்ட அங்கீகாரம் கொடுத்தது. தமிழ் ஆங்கிலம்னு இருமொழி கொள்கையை அமல்படுத்துது. இதெல்லாம் ரொம்ப முக்கியம்.
அந்த ரூபாய்க்கு மூணு படி அரிசி திட்டம்?
ஆமா, அது தேர்தல் வாக்குறுதி. ஆனா நிதி நிலைமை காரணமா முழுசா செயல்படுத்த முடியல. கொஞ்ச காலம் ஒரு படி அரிசியா கொடுத்தாங்க, அப்புறம் நிறுத்த வேண்டியதா போச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல சென்னையில பிரம்மாண்டமா இரண்டாவது உலகத்தமிழ் மாநாட்டை நடத்தி காட்டினார்.
நில உச்சவரம்பு எளிமை பத்திலாம் கூட சொல்லுவாங்களே.
ஆமா, நில உச்சவரம்ப முப்பது ஏக்கர்ல இருந்து பதினஞ்சு ஏக்கரா குறைக்க நடவடிக்கை எடுத்தார். அது அவர் மறைவுக்கு பின்னாடி கருணாநிதி காலத்துல தான் அமலுக்கு வந்தது. அமைச்சர்கள் சம்பளத்தை குறைச்சது, சிக்கனமா இருந்தது, சொந்த வீட்ல வசிச்சதுன்னு எளிமையான நிர்வாகத்துக்கும் அவர் பேர் போனவர்.
ஆனா இதே காலத்துல தான் அந்த கீழ்வெண்மணி துயரச் சம்பவமும் நடந்தது, டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல.
ஆமா, அது அவர் ஆட்சி காலத்துல நடந்த ஒரு கரும்புள்ளி, மறுக்க முடியாது. தஞ்சாவூர்ல கூலி உயர்வு கேட்ட நாற்பத்தி நாலு தலித் விவசாய தொழிலாளர்களை உயிரோட கொளுத்தப்பட்ட கொடூரம் அது.
அப்போ அவர் உடல்நிலை சரியில்லாம இருந்தாரா?
ஆமா, அப்போ அண்ணா புற்றுநோய் பாதிப்பால ரொம்ப உடல்நிலை சரியில்லாம இருந்தார். செய்தி கேட்டதும் ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சு உடனடியா அமைச்சர்கள் அனுப்பி நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். ஆனா அந்த சம்பவம் நடந்த ஒரு மாசத்துக்குள்ளேயே அவர் காலமாயிட்டதால அது சம்பந்தமா அவர் எடுத்த நடவடிக்கைகள், அதோட விளைவுகள் பத்தி முழுமையா மதிப்பிட முடியாம போச்சுன்னு ஒரு பார்வை இருக்கு. இது கொஞ்சம் சென்சிட்டிவான விஷயம்.
அவருடைய உடல்நிலை மோசமானது எப்போ கன்ஃபார்ம் ஆச்சு?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு செப்டம்பர்லயே அவருக்கு புற்றுநோய்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. சிகிச்சைக்காகவும் ஏல் பல்கலைக்கழகத்தோட சிறப்பு ஆய்வு உதவித்தொகை, அந்த சப் ஃபெலோஷிப் வாங்குறதுக்காகவும் அமெரிக்கா போனார்.
அந்த ஃபெலோஷிப் கிடைச்ச முத அமெரிக்கர் அல்லாதவர் அண்ணா தானே?
ஆமா, அது ஒரு பெரிய கௌரவம். அதுக்கு முன்னாடி அண்ணாமலை பல்கலைக்கழகம் அவருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தது. பெரியாரே கண்ணீரோட தான் அவரை வழி அனுப்பி வச்சாரு.
ஆனா சிகிச்சை முடிஞ்சும் வந்தும்.
ஆமா, திரும்பி வந்தும் உடல்நிலை தேறல, ரொம்ப பலவீனமா தான் இருந்தாரு. கடைசியா பிப்ரவரி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அதிகாலையில ஐம்பத்தொன்பது வயசுல அவர் மறைஞ்சிட்டாரு.
அவருடைய இறுதி ஊர்வலம் பத்தி ஆரம்பத்துல சொன்னீங்க, ஒன்றரை கோடி பேர், அந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு.
ஆமா, அந்த அளவுக்கு மக்கள் அவர் மேல அன்பு வச்சிருந்தாங்க. தமிழக அரசியல்ல இன்னைக்கு வரைக்கும் நீடிக்கிற திராவிட கட்சிகளோட ஆட்சிக்கு அஸ்திவாரம் போட்டவர் அண்ணாதான்.
இன்னிக்கும் அவர் பேர்ல நிறைய இருக்கு.
ஆமா, அண்ணா பல்கலைக்கழகம், அண்ணா சாலை, அண்ணா அறிவாலயம், அண்ணா நூற்றாண்டு நூலகம்னு எத்தனையோ இடங்கள்ல அவர் பேரு நிலைச்சு நிக்குது. இந்தியா டுடே பத்திரிகை கூட இந்தியாவை வடிவமைச்ச நூறு பேர் பட்டியல்ல அவரை சேர்த்திருந்தாங்க. தமிழ் மொழி, பண்பாடு, அரசியல்னு எல்லாத்துலயும் அவரோட தாக்கம் ரொம்ப ஆழமானது.
ஆஹா, அறிஞர் அண்ணாவ வெறும் பேச்சாளர், எழுத்தாளர், அரசியல்வாதின்னு மட்டும் சுருக்கிட முடியாது. அவர் நவீன தமிழ்நாட்டோட அரசியல், சமூக போக்க வடிவமைச்ச ஒரு முக்கியமான சிற்பி. ரொம்ப எளிமையான பின்னணியிலிருந்து வந்து தன்னோட அறிவால, மொழியால, அரசியல் திறமையால ஒரு மாநிலத்தோட வரலாற்றையே மாத்தி அமைச்சிருக்கார்.
சரி, இப்போ நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி இருக்கு. அண்ணா முன்னெடுத்த மாநில சுயாட்சி கொள்கைகள், மொழி உரிமைக்கான போராட்டங்கள், இதெல்லாம் இன்னைய இந்திய அரசியல் சூழல்ல எந்த அளவுக்கு பொருத்தமா இருக்கு? எப்படி ஒரு தனி மனிதனோட சிந்தனைகள் ஒரு மாநிலத்தோட அடையாளமா பல தலைமுறைகள் தாண்டியும் நீடிக்குது? இதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அறிஞர் அண்ணா பற்றிய இந்த விரிவான அலசல்ல எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு நன்றி. அடுத்த உரையாடல்ல சந்திக்கலாம்.